ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். அதோடு இல்லாமல் என்னோடய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்லேயே இருக்கிற பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி வந்து பணத்தை ஈர்க்கிறது, நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற காசு வந்து எப்படி வரவழைச்சிக்கிறது, அப்புறம் கடன் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், அனாவசிய செலவு இல்லாமல் எப்படி இருக்கிறதுங்கிறத நான் என்னுடைய சேனலில் எல்லா இடத்துலையும் பரிகாரங்கள் போட்டிருக்கேன். எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். எல்லா மதத்தினரும் கூட ஃபாலோ பண்ணலாம். அதோடு இல்லாமல் பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா அதை கண்டு பயந்து ஓடிடாதீங்க. எப்போவுமே ஸ்டெடியாக அதை எதிர்த்து நில்லுங்க. எல்லா பிரச்சனையும் எப்படி இருந்தாலும் நம்ம அதுலேருந்து மீண்டு வந்துடுவோம். தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொன்று வந்து ஒரு அம்மாவா சகோதரியை நான் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து நீங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்துடுவீங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அதோட இல்லாமல் ஆன்மீக பொருள் ஏதாவது உங்களுடைய பேருக்கு உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது வேணுமானா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நல்ல சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒரு இது கூட இருக்காது. மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாம் கற்றுக் கொடுக்குறேன். நல்லா இருக்கும். எல்லாருமே லைஃப்பை வந்து நல்லா லீட் பண்ண முடியும். கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து எல்லா இதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு எனக்கு தேவையானது வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பொருள் நீங்கள் வச்சுருந்தா உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரம் எல்லாம் கற்றுக் கொடுத்துருவேன். நீங்கள் வந்து அதை பாட்டுக்கு செஞ்சுட்டே இருந்தீங்கனாலே உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இதுவாக ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும். அதுக்காக நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவை இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதுதான் இந்த இதில் கான்செப்டே அதுதான். அதோடு இல்லாமல் உங்களுக்கு HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, இல்லை முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்டக்க வந்து HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்குது.